ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டாடா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா 2008ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாடா nano கார் வந்து ஒன்று கொடுத்தாங்க. அது 1 லட்ச ரூபாய் கார்னு சொல்லுவாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரத்தன் டாட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஏழை எளிய மக்கள் கூட காரில் போகணுன்ற ஒரு கனவில் இந்த திட்டத்தை எடுத்து வந்தார். இந்த 1 லட்ச ரூபாய் காரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன் ரோட் ப்ரைஸ் 1,40,000 ரூபாய் இருந்தது. நல்ல வரவேற்பு பெற்றதால் நல்ல ஸ்கீம் போணுச்சு. ஆனால் 2021இல் இந்த ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்த காரை. 2025இல் நேனோ காருக்கான முழுமையான வடிவமைப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயிலாக ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. ஆன் ரோடு ப்ரைஸ் என்ன, மாதம் 1000 ரூபாய் கட்டினா உங்கள் வீட்டுக்கு கார் கொடுக்கப்படும் சொல்லிட்டு ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. அது எப்படி பார்க்கணுன்றத ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். டாடா குழும தலைவர் ரத்தன் டாட்டாவின் கனவு கார் தயாரிப்பான நானோ கார்கள் ஆன் ரோட்டில் 1,40,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்தியாவின் குறைந்த விலை கார் என்ற பெயருடன் பிரபலமான நானோ நடுத்தர மக்களுக்கு கார் வாங்கலாம் என்ற எண்ணத்தை விதைத்தவர். 2020இல் நானோ விற்பனை சொல்லிக்கொள்ளும்படி இல்லை என்பதால் BS6 நானோவின் இன்ஜினை சரிக்கட்ட முடியாததாலும் சஃபாரி நானோ கார்களை டாடா நிறுவன மோட்டார்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நிறுத்தியது. இந்த நிலையில் புதிய ஸ்டைல், அசத்தலான டிசைன், பல வகையான அம்சங்கள் என புது பொலிவுடன் மீண்டும் களம் கொண்டிருக்க tata nano வண்ணங்களில் கிடைக்கும் நானோ கார்கள் 3.1 மீட்டர் நீளமும் 180 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸும் கிடைக்கும்க்காங்க. இது இந்தியாவில் பிஸியான சாலைகளில் ஏற்றதாகவும் கருதப்படுகிறது சொல்லியிருக்காங்க. 24 லிட்டர் பெட்ரோல் டேங்கும் கொண்ட இந்த கார் 60 கிலோமீட்டர் வேகத்தையும் 8 நொடியில் எட்டக்கூடியது. அதிகபட்ச வேகம் 105 கிலோமீட்டர் என்றும் லிட்டருக்கு 26 கிலோமீட்டர் என்றும் மைலேஜை கொடுக்கும் தரக்கூடிய டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் கூறியுள்ளது சொல்லியிருக்காங்க. இது மட்டுமன்றி 4 ஹேர் பேக்கிங்க்கு கொடுத்துருக்காங்க, பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க, 7 அங்குல டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் டிரைவர் கிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க, சீட் பெல்ட்டு எல்லாமே, சன்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டாப் இது ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா டாப் சன்ரூஃப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஹை மாடலான இது கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க என தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. கார் வெறியில் சிஎன்ஜி, எலக்ட்ரிக்கல், பெட்ரோல் வேரியண்ட்டில் கிடைக்கும் சொல்லிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நானோ காரான மாதம் 1000 ரூபாய், நீங்கள் 1000 ரூபாய் முதல் 1500 ரூபாய் இஎம்ஐ செலுத்தி வாங்கிக் கொள்ளலாம் என்று டாடா மோட்டார்ஸ் அறிவித்தது பலரையும் குதூகலப்படுத்தியிருக்கு. நீங்கள் கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். என்னென்னா நீங்கள் 1000 ரூபாவது 1500 ரூபாவது கட்டி மாதம் மாதம் 1500 ரூபா கட்டினீங்கனாக்கா உங்களுக்குன்னு ஒரு சொந்தமான கார் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு டாடா நிறுவனம் கொடுத்துருக்காங்க. 2 லட்ச ரூபா 2,80,000 ரூபா ப்ரைஸு சொல்லி கொடுத்துருக்காங்க. Ex showroom price, on road price இன்னும் வரல. வந்த உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.